ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ராட்சச tipper ட்ரக் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஈச்சர்லேருந்து வரக்கூடிய ப்ரோ சிக்ஸ்டி தேர்ட்டி ஃபைவ் எக்ஸ்பிடின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ட்ரக்கு. என் பின்னாடி பார்த்தாலே தெரியும் அது என்ன ஒரு சைஸில் இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டன் ஜிவிடபிள்யூவோட இருபது டன் பாசிங் லோடோட இந்த வண்டி வந்து இருக்குது. இந்த வண்டியில் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். குறிப்பாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா டே கேபின் வேணும் அப்படின்னா டே கேபின் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது ஸ்லீப்பர் கேபின் வேரியண்ட்டு தான், ஏசியோடு இருக்கக்கூடிய ஒரு வண்டி. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? முதல்ல அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு மூணு வைப்பர் வந்து கொடுத்துருக்காங்க வாஷரோட சேர்த்து. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அகலமான ஒரு கேபின் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஹைட்டான ஒரு கேபின். கிட்டத்தட்ட நான் வண்டி பக்கத்தில் வந்து நின்னேன் அப்படின்னா வண்டி வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்னு சொல்லி என் ஹைட்டு கூட கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பெரிய ட்ரக் அப்படின்னு. அதே மாதிரி ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. இதில் வ இதில் வந்து பிடிச்சி நம்ம மேலே வந்து ஏறுறதுக்கு இந்த ஃபுட் ஸ்டெப்பும் இதில் இருக்குது. அதே மாதிரி பம்பரே கிட்டத்தட்ட என்னோட செஸ்ட் அளவுக்கு வந்து ஹைட்டு வந்து இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்பிளிட் பம்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் எல்லாம் வந்து வருது. டேர்ன் சிக்னல்ஸு, பார்க்கிங் லைட்ஸ் எல்லாமே ஹாலஜனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாக் லாம்புக்கான ப்ரொவிஷன் மட்டும் இருக்குது. வேணும்னா வந்து ஃப்யூச்சரில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பம்பருக்கு கீழே இன்னொரு கொலிஷன் ப்ரொடெக்ஷன் பாரும் உள்ளே வந்து வந்துடும். அதுவும் வந்து ஒரு செகண்டரி பம்பர்னு சொல்லி வச்சுக்கலாம், அது உள்ளே இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டோயிங் ஹூக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு ஃபுட் ஸ்டெப்பு, ஃபுட் ஸ்டெப்பே கிட்டத்தட்ட ஒரு மூணு ஃபுட் ஸ்டெப் இருக்குது. கிட்டத்தட்ட பழனி படிக்கட்டு மாதிரி மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு கீழே இருந்து ஒரு மூணு ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல் இருக்குது இந்த இடத்துல, த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்கு. அது போக சைடில் கீழே எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நமக்கு பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்றது இல்லாத மாதிரி எல்லா பக்கமும் நமக்கு மிரர் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சைடும் வந்து பார்க்க முடியும், ரியர் வியூவும் பார்க்க முடியும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் பார்க்குறதுக்கு இந்த சைடு நல்ல ஒரு கான்வெக்ஸான மிரர் வந்து கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் அந்த சைடும். அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பா இதுதான் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய தொட்டி. ஸோ சரியான பெரிய தொட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேரியண்ட்டில் தொட்டி நமக்கு கிடைக்கிது. ஒன்று இருபது கியூபிக் மீட்டர் தொட்டி, இன்னொன்று இருபத்தி மூணு கியூபிக் மீட்டரில் ஒரு தொட்டின்னு வச்சுக்கோங்க. நம்ம இருபத்தி மூணு கியூபிக் மீட்டர் தொட்டியை வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இருபத்தி மூணு கியூபிக் மீட்டர் அப்படின்னா அதில் எவ்வளோ, கிட்டத்தட்ட இருபது டன் வரைக்கும் போடலாம் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அதில் எட்நூறு சிஎஃப்டி வந்து நமக்கு வால்யூம் வந்து பிடிக்குது. எட்நூறு சிஎஃப்டி அப்படின்னா எட்டு யூனிட் tipper தான் இது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அட் அ டைமில் எட்டு யூனிட் வந்து இந்த வண்டியில் வந்து பிடிக்கும். ஹைவாவோட ஹைட்ராலிக் சிஸ்டம் தான் கம்ப்ளீட்டாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஐம்பது litre hydraulic oil diesel hydraulic oil tank வந்து இந்த இடத்துல இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரெண்டு பேட்டரிஸ் வந்து கொடுத்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஏசி கேபின்னு, அதனால் ரெண்டு மெயின் பேட்டரிஸ் வந்து இதில் வந்துருச்சு. கட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அது போக இங்கே வந்து ஏர் டேங்க் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய டயரை வந்து நான் சொல்லவே இல்லைல்ல, இதில் வந்து ஒரு பதினொன்றுக்கு இருபது அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து இதில் வருது. ரேடியல் ஸ்டீல் பெல்ட் டயர்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து போல்ட் வண்டி. அதே மாதிரி சஸ்பென்ஷன் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி உங்களுக்கு பேரபோலிக் சஸ்பென்ஷன் வருது. ஆனால் எல்லாமே வந்து நாலு, இந்த சைடு நாலு, அந்த சைடு நாலு பட்டன் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியான ஹெவியாக இருக்க மாதிரி இந்த சஸ்பென்ஷன் வந்து இருக்குது. அது போக டேம்பர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷாக் அப்சர்வர் வந்து இருக்குது. ஃபியூவல் ஃபில்டரும் இந்த இடத்துலையே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் ஃபில்டர் இதே இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து உங்களால் பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபினுக்கு குஷனிங்க்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல ஸ்ப்ரிங் சிஸ்டம்லாம் வந்து இங்கே அங்கெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட்னஸை வந்து கொடுக்குது. ஈவன் வண்டி எடுத்து இந்த இடத்துல நிப்பாட்டும் போது கூட வண்டிக்குள்ளே வந்து வைப்ரேஷனே வராத மாதிரி நல்ல ஒரு சீலிங் வந்து இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே முந்நூறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்த வண்டிகளெல்லாம் இரநூத்தி அறுபது ஹெச்பி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ முந்நூறு ஹெச்பியாக அப்கிரேட் வந்து பண்ணிட்டாங்க. முந்நூறு ஹெச்பி அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தி நாலு கிலோவாட் பவர் வந்து வருது. இதுதான் இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின். இங்கே கீழே வந்து பார்க்க முடியும். பயங்கரமான இன்சுலேஷனும் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. கேபின்குள்ளே எந்த ஒரு இடத்துலையும் டெம்பரேச்சர் அப்படின்றது ஏறுறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி இதில் வந்து இன்சுலேஷன் வந்து பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து டேரெக்டாக வால்வோவோட இன்ஜின் தான் வந்து இதில் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா seven point seven litre engine, six cylinder, அதே மாதிரி இன்டர்கூல்டு டீசல் இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக இரநூத்தி இருபத்தி நாலு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி ஆயிரம் நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பயங்கர ஒரு இதில் என்விஹெச் லெவல்னு சொல்லி சொல்லுவாங்க, நாய்ஸ், வைப்ரேஷன், ஹார்ஷ்னஸ் அப்படின்னு. அந்த லெவல் வந்து ரொம்பவே கம்மி. நாய்ஸும் சரி, அதே மாதிரி கேபின்குள்ளேயும் பயங்கரமான இன்சுலேஷன் இருக்கனால உள்ளே வந்து நாய்ஸ் எதுவுமே வர்றதில்ல, வைப்ரேஷன் சுத்தமாக தெரியறதில்ல. அதே மாதிரி ஹார்ஷ்னஸ் அப்படின்றது இல்லவே இல்லாத மாதிரி தான் இந்த இன்ஜினோட பிளேஸ்மெண்ட்ஸும் அமைஞ்சிருக்கு. இதோட ஆக்சில் எல்லாமே வந்து இந்த ஃபோர்ஜ்டு ஐபீம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆக்சில் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நாலு பட்டை, அந்த சைடு நாலு பட்டை வர மாதிரி ஹெவியான ஒரு லீஃப் ஸ்ப்ரிங்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஷாக் அப்சர்வர் இருக்கிறதா உங்களால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஏழு டன் வந்து இது இந்த ஆக்சில் மட்டுமே ஏழு டன் வந்து தாங்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஏழு டன் வந்து தாங்குற மாதிரி ஆக்சில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இங்கே வந்து ஏர் டேங்க் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டு ஏர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஏர் பிரேக் சிஸ்டம் தான் அப்படின்றத இந்த ஏர் டேங்க் பார்த்தோன்னே நம்ம முடிவு பண்ணிடலாம். ஸோ அடுத்தது அதே ஸ்டெப்னி வீல் வந்து இந்த சைடு வந்துருச்சு. ஈஸியாக இறக்கி ஏற்றுற மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதே பதினொன்றுக்கு ஆறு இருபது அப்படின்ற சைஸில் ஸ்டீல் பெல்ட் டயர் தான் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இந்த வீலோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வீல் அப்படின்றது முன்னாடி ரெண்டு, பின்னாடி ரெண்டு, நாலு, இங்கிட்டு ஒரு நாலு, எட்டு, பன்னெண்டு வீல் வண்டியாக தான் இது இருக்குது. ஆனால் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து எயிட் இன்ட்டு ஃபோர் அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற வீலும் வந்து நமக்கு பவர் ட்ரெயினில் பவர் ஆகும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வீல்ஸும் பவர் ட்ரெயினில் பவர் ஆகும். அந்த மாதிரி வந்து கான்ஃபிகரேஷன் இருக்கும். பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா போகி சஸ்பென்ஷன் வந்து இதில் வருது. ஸோ இந்த தொட்டியை பற்றி அடுத்து பார்த்தோம்னா கீழே பாருங்கள் எத்தனை ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆகுது அப்படின்னு கிராஸ் மெம்பர்ஸ் வந்து எத்தனை மெம்பர்ஸ் வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லப்போனால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு அடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராஸ் மெம்பர் அப்படின்றது போகுது. அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது இது ஒரு இருபத்தி மூணு கியூபிக் மீட்டர் தொட்டி அப்படின்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இருபது அடி நீளம் வந்து உங்களுக்கு நீளம் மட்டுமே இருபது அடி நீளம், அதே மாதிரி ஏழரை அடி அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சரை அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட சைஸ் வந்து வருது. இது வந்து நம்ம டிப்பரை வந்து தூக்கும்போது மட்டும் இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிற மாதிரியான ஒரு மெக்கானிசம் தான் இது. ஆனால் எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான திக்னஸ் வந்து இருக்குது. ஸோ அதனாலே வந்து நமக்கு ஹெவியான ஒரு மைனிங் ஏரியாக்கெல்லாம் வந்து ஓட்டுறோம் அப்படிங்கும்போது செமையாக வந்து தாங்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தொட்டியில் சைடில் எல்லாமே வந்து டேர்ன் சிக்னல்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் லைட்ஸு அது எல்லாமே வந்து கவர் பண்ணுற மாதிரி கிரில் வந்து கொடுத்துட்டாங்க. அது எதுவும் மணலோ ஏதோ ஒரு கால் ஜல்லி வந்து கொட்டும்போது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு கிரில் இருக்குது. நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்து ரெண்டு சைடும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்டே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கீழே வந்து தொட்டி இறங்காமல் இருக்கிறதுக்கு அது ஒரு ஸ்டாண்ட் ப்ரொவிஷன். ஒர்க்கு அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஏற்றி விட்டுட்டு தான் நம்ம வந்து உள்ளே போய் ஒர்க்கே பண்ணணும். ஸோ இந்த சேசிஸ் பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து முந்நூறுக்கு தொண்ணூறு அப்படின்ற ஒரு சைஸில் வந்து சேசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேசிஸோட திக்னஸ் எல்லாமே வந்து எட்டு எம்எம் அப்படின்ற திக்னஸ் வந்து அதில் வரும். அதனால் பயங்கர ஹெவி டியூட்டிக்கு இது பர்ஃபெக்டாக இருக்க மாதிரியான ஒரு சேசிஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மோனோட்ரான் ப்ரொப்பலர் ஷாஃப்ட் தான் அதில் கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மி இந்த ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு முந்நூற்றி பதினஞ்சு லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து இதில் இருக்குது. ஒரு ஸ்டீல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஐம்பது லிட்டர் டெஃபாயில் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ஹைவாவோட ஹைட்ராலிக் சிலிண்டர் தான் இதில் இருக்குது. இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இது வந்து டெலஸ்கோபிக் ஹைட்ராலிக் சிலிண்டர். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஒரு டயாமீட்டரில் இருக்கும், அடுத்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டயாமீட்டரில் இருக்கும், அடுத்தது ஒரு டயாமீட்டரில் இருக்கும், அடுத்தது ஒரு டயாமீட்டரில் இருக்கும். அந்த மாதிரி இது ஒரு டெலஸ்கோபிக் டைப்பு. இந்த இடத்துல இருக்கிறதான் எக்ஸாஸ்ட்டு. எக்ஸாஸ்ட்டுக்கு இந்த இடத்துல வந்து எக்ஸாஸ்ட் சிலிண்டரும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சூடாக இருக்கும் அப்படின்றதுனால இதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க கவர் வச்சு. அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏர் இன்டேக் வென்ட்டு இந்த இடத்துல வந்து இருக்குது. ஃபில்ட்ரு இந்த இடத்துல வந்து உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஃபில்டர். ஸோ இந்த கேபின் வந்து டில்டபிள் கேபின் தான். ஆனால் வந்து இது எப்படி, அதாவது நம்ம மேனுவலாக வந்து லாக்கை ஓப்பன் பண்ணி டில் பண்ணோம்ல, அந்த மாதிரி டில் பண்ண முடியாது. இதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு ஒரு ராடு வச்சு இப்படி பம்ப் பண்ணுற மாதிரி பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து ஓப்பன் ஆகிக்கும். ஸோ டோரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து ஒரு பயங்கரமான மாளிகை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு கேபின் வந்து பார்க்க முடியும். சைடில் வந்து டோர் பேட்ஸ் வந்து பாருங்கள். டோர் பேட்லேயுமே வந்து நிறைய ஹேண்டில்ஸு, உள்ளே ஏறும்போதும் கூட ஈஸியாக பிடிச்சிக்கிறதுக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஹேண்டில்ஸ் இருக்குது, அங்கேயும் ஹேண்டில் இருக்குது. எப்படி வேணுமோ நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வந்து உள்ளே ஏறிக்கலாம். அதே மாதிரி மேனுவலாக மிரரை வந்து சைடு விண்டோஸை அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கு மேனுவல் லிவரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு டோர் அன்லாக் நாபு. ஸோ நான் மேலே ஏறிக்கிறேன். மேலே ஏறிட்டு மற்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மூணு ஃபுட் ஸ்டெப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம வாட்டுக்கு அசால்ட்டாக வந்து மேலே ஏறிக்க முடியும். அது போக ஸ்டீரிங்கை வந்து பிடிச்சிக்கலாம்.
ஸ்டீரிங்கை பிடிச்சி மேலே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா சீட்டு வந்து எப்படி இறங்குதுன்னு பார்த்தீங்களா? ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இதில் வந்து உட்காந்துக்க முடியும். சீட்டிங் கம்ஃபர்ட் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்கேஸ் திடீர்னு சீட்டோட ஹைட்டை இறக்கணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி இறக்கிக்கலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து காற்று வந்து இறங்கிடும். இது வந்து ஒரு ஏர் சஸ்பென்ஷன் மாதிரி இந்த சீட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக அப்படி வெளியே வந்துக்கலாம். இன்கேஸ் வந்து உள்ளே உட்காந்துட்டோம், மறுபடியும் வண்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா மேலே தூக்கி விட்டால் போதும், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல் ஆகிடுச்சு ஏரு. ஸோ இப்போ வந்து இது ஒரு நல்ல கம்ஃபர்ட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ஏர் பிரேக் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நார்மலாக இதெல்லாம் வந்து யூஸ்வலாக நம்ம பெரிய ட்ரக்ஸில் பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஏர் பிரேக் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து டிப்பிங் பண்ணக்கூடிய லிவர்ஸ் எல்லாமே சின்னதாக வந்து சின்ன கண்ட்ரோல்ஸில் வந்து இது கொடுத்துட்டாங்க. இந்த லிவரை வந்து மேலே தூக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா பிடிஓ ஷாஃப்ட் வந்து கனெக்டில் இருக்கும். அப்படி கனெக்டில் இருக்கும்போது டிப்பிங் வந்து அப்போ டவுனும் வந்து பண்ணிக்கலாம் கார்கோ பாக்ஸை. ஸோ இப்போ நம்ம வந்து வண்டி வந்து இந்த இடத்துல நமக்கு ஹைட்ராலிக் டிப்பரை எப்படி அப் அண்ட் டவுன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்கேஸ் டிப்பரை அப் பண்ணணும் அப்படின்னா இதை மேலே தூக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிடிஓ வந்து என்கேஜ் ஆகிடும். இதை வந்து தூக்கி விடும்போது மட்டும் கிளச்சை வந்து நம்ம பிடிச்சிருக்கணும். மேலே வந்து இந்த இதை லிவரை தூக்கி இதை இந்த நாபை வந்து தூக்கி விட்டோம் அப்படின்னா பிடிஓ வந்து என்கேஜ் ஆகிடும். நம்ம கிளச்சிலேருந்து காலை எடுத்துட்டோம் அப்படின்னாலே பிடிஓ ஷாஃப்ட் வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். பட் வந்து இறக்கிறதுக்கு அந்த மாதிரி தேவையில்லை. அதனால் வந்து நான் பிடிஓ ஷாஃப்ட்டை டிஸ்என்கேஜ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து டிப்பரை இறக்கிறதுக்கு லைட்டாக வந்து இதை மேலே இப்படி தூக்கிட்டு இந்த நாபை கீழே இறக்கணும் அப்படின்னா டிப்பர் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக வந்து இறங்கிடுச்சு பார்த்தீங்களா? இவ்வளோதான் சிம்பிளான ஆப்ரேஷன். இதெல்லாம் வந்து நார்மலாக ஒரு சின்ன டிப்பரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த டிப்பரோட ஒர்க்கிங்ஸையும் வந்து இதில் கொடுத்துட்டாங்க, ஆப்ரேஷன்ஸையும். கியர் பாக்ஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது இதில் வந்து ஒரு எயிட் கியர் வந்து இருக்குது. அது போக க்ரௌண்ட் கியர் ஒன்று இருக்குது, ரிவர்ஸ் ஒன்று இருக்க மாதிரி இந்த கியர் நாப் லிவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளான ஒரு டிசைனில் ஒரு டேஷ்போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதில் பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் சிஸ்டம் ஏதாச்சும் போடணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது, நம்ம வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். அது போக ஏசி வந்து இந்த வண்டியில் இருக்குது, ஏசி ஹீட்டர் ரெண்டுமே இருக்குது. அது போக ஏபிஎஸ்க்கான பட்டன் இருக்குது. அது போக ஆக்சில வந்து ஆன் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான உங்களுக்கு பட்டன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்ச் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக இதுலேயும் வந்து டெஃபாயில் யூஸ் பண்ணுறதுனால ஈட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாஸ்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் தான் இதுலேயும் வந்து வருது அந்த சைலன்சரில். அதில் வந்து ஒரு நாலு ஸ்டேஜ் வந்து இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எக்ஸாஸ்ட்டில், அதாவது இன்ஜினோட புகையில வரக்கூடிய நச்சுத்தன்மையை ஒன்று ஒன்றா வந்து கம்மி பண்ணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடாக இருக்கலாம், நைட்ரஜன் மோனாக்சைடாக இருக்கலாம்.
அதெல்லாம் வந்து நைட்ரஜனாகவும் தண்ணியாகவும் அதுக்கப்புறம் ஹைட்ரோ கார்பன்ஸாகவும் பிரிக்கிற ஒரு விஷயம்தான் அந்த ஈட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சைலன்சர். அதில் பார்த்தீங்கன்னா கறி துகள்களையும் வந்து ஒரு இடத்துல ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஃபில்டர் பண்ணி ஸ்லட்ஜ் மாதிரி சேர்ந்துருக்கிற கறி துகள்களை எரிக்கிறதுக்காக தான் இந்த ரீஜென்ரேஷன் அப்படின்ற சுவிட்சு. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது. இல்லை கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா வந்து மேனுவலாக வந்து பண்ணணும் அப்படின்னாலும் அதில் கிளஸ்டரில் காட்டுச்சு அப்படின்னா மேனுவலாக நம்ம வந்து ரீஜென்ரேஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து உங்களுக்கு ஒரு போர்ட்டு, டிசி போர்ட்டு வந்து இதில் இருக்குது. லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கக்கூடிய லிவரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்சு, அதே மாதிரி முன்னாடி வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் க்ரூஸ் கண்ட்ரோலு, அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸு, முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்ஸு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சில பட்டன்ஸ் எல்லாம் இருக்குது. பவர் மோடு, எக்கோ மோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. எக்கோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. இந்த எக்கோ ப்ளஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இதை வந்து எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க ஈச்சர் சைட்லேருந்து. ஸோ வண்டி வந்து எம்டியில் போகுது அப்படிங்கும்போது எக்கோவில் வந்து போட்டு ஓட்டிக்கலாம். எம்டிலேயே பிளைன்ஸில் போகுது அப்படிங்கும்போது எக்கோ ப்ளஸ் எல்லாம் போட்டு ஓட்டும்போது நல்ல மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த வண்டியோட மைலேஜ் அப்படின்றது ஒரு ரெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும் வந்து கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ ரியல் டைமில் இந்த வண்டி யாராச்சும் வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வச்சிருந்து இந்த வண்டி பார்க்குறீங்க, இல்லை இந்த வண்டி ஓட்டி இருந்து இந்த வண்டியை பார்க்குறீங்க அப்படின்னா மைலேஜ் எவ்வளோ வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக ஹெட்லைட்ஸை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான லோ ரோலர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் மெயினான கண்ட்ரோல்ஸ் இதில் வரக்கூடியது. அது போக இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ப்ளோவரு. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்லீப்பர் கேபின் வந்து இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்லீப்பர் கேபின் தான் இது. அது போக மேலே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி விண்ட்ஷீல்டை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக எந்த கியரில் எந்த ஆர்பிஎம்ல எந்த கியரை வந்து மென்ஷன் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபிஃப்த் கியரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம், சிக்ஸ்த் கியரில் ஆயிரத்தி இரநூறு, செவன்த் கியரில் எட்நூற்றி எண்பது அப்படின்ற ஆர்பிஎம், எயித்து கியரில் அறுநூற்றி அறுபது ஆர்பிஎம்மில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணுமாமா. ஸோ லோ அப்படின்றது நாம மோடு அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து லோ கியர், அது வந்து நம்ம போகிற மாதிரி. மொத்தமாக பார்க்கும்போது இது வந்து ஒரு ஒம்பது கியர் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் தான் இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ் ஆயிரம் நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஸு, அது போக ரூஃப் லைட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே ஹாலஜன்ஸில் தான் வந்து இருக்குது. ரெண்டு சைடு ரூஃப் லைட்டு. அதே மாதிரி இந்த சைடு ஹேண்டில் இல்லை, ஆனால் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த கேபினில் கொடுத்துருக்கூடிய விஷயங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போக இந்த இடத்துல வந்து ஒரு லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. டூல் பாக்ஸ் வந்து இதில் இருக்குது. வண்டி வாங்கும்போது டூல் பாக்ஸ் வந்து இதில் வரும். Lockable glove box. இதில் வந்து கிலோமீட்டர் பர் அவர், எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வந்து போகிறோம் அப்படின்றது இதில் காட்டும். அதே மாதிரி ஆர்பிஎம் வந்து இதில் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல சின்ன எம்ஐடி, மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே. இதில் டைமு, டேட்டு, அது போக எவ்வளோ ஓடோமீட்டர் ரீடிங் ரீடிங் எவ்வளோ, ஏரோட ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் வந்து பார்த்துக்க முடியும். அது போக ஆட் ப்ளூவோட லெவல் எவ்வளோ இருக்குது, ஃபியூவல் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கலாம். ட்ரிப்பை ரீசெட் பண்ணுறது எல்லாத்துக்கும் கீழே இருக்க பட்டன்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதில் கொடுத்துருக்கூடிய கிளஸ்டர். பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வீலில் வந்து உங்களால் டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியும். டில்ட்டும் பண்ணிக்கலாம், டெலஸ்கோபிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்களோட டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹார்னோட சவுண்டு.
ஸோ உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையான்னு தெரில. ஒரு ஹார்னோட சவுண்டு நல்லா மைல்டாக ஃபோக்ஸ் வேகன் காரில் வர சவுண்டு மாதிரி அந்த மாதிரி ஒரு ஹார்ன் சவுண்டு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது உண்மையாலுமே சொல்லப்போனால். இந்த சைடில் இருக்கக்கூடிய ரியர் வியூ மிரரை வந்து பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் அங்கேயும் பாருங்கள், எல்லா சைடுமே வந்து நமக்கு கிளியரான ஒரு வியூ வந்து கிடைக்கிது. ஸோ அருமையாக எல்லா இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா கிளியரான ஒரு வியூ இருக்குது. நம்ம அழகாக வண்டியை வந்து பார்த்து ட்ரைவ் பண்ணிக்கலாம், முன்னாடி பின்னாடி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு உங்களால் வந்து ஒரு புது கமர்ஷியல் வண்டி வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்மக்கிட்ட வந்து சிஎஸ் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஓன் ஆப் வந்து இருக்குது. ஸோ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இது ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா used car, used bike, used commercial vehicle, new bike, new commercial vehicle நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இப்போதைக்கு வந்து யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்குள்ளே போனீங்க அப்படின்னா நிறையா யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து இதில் இருக்கும். ஸோ இன்கேஸ் வந்து இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதில் வந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம் சின்ன சின்ன வண்டிகளை. இல்லை உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு வண்டி இருக்குது, எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதுலேயே வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா டேரெக்டான ஒரு கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் தான். உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நான் கீழே இறங்குறேன். கீழே வாங்க, ப்ரைஸ் சொல்லிடுறேன். ஸோ கைஸ், ஃபைனலாக இவ்வளோ பெரிய வண்டியோட காஸ்ட்டு தான் என்ன அப்படின்றது ஒரு பெரிய ஆர்வத்தோட நீங்கள் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது ஒரு ஆன் ரோடுக்கே சென்னையோட ரேட்டு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்ற ஒரு அப்ராக்சிமேட் பட்ஜெட் வந்து வருது. ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து சொல்லப்போனால் இந்த மாதிரி பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கெலாம் லைட் லைட்டாக மாறிக்கிட்டே இருக்குது. மந்த் ஆன் மந்த் வந்து மாறுது, அதே மாதிரி டூ மந்த்ஸ்க்கு ஒருக்கா வந்து மாறுது, ஏறுது, இந்த மாதிரி வந்து இருக்குது. பட் நான் வீடியோ பண்ணிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்ற ஒரு அப்ராக்சிமேட் பட்ஜெட் வந்து ஆன் ரோட் காஸ்ட்டாக இந்த வண்டிக்கு வந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றி டவுன் பேமெண்ட் எவ்வளோ பண்ணணும், இல்லை வந்து இந்த வண்டிக்கு ஏதாச்சும் ஆஃபர்ஸ் வந்து கிடைக்குமா, ஆஃபர்ஸ் வந்து பண்ணி கொடுங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து நம்ம Jai commercial Eicher ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். Poonamalle யில் இருக்கக்கூடிய ஷோரூமில் வந்து நமக்கு Jai Britto அண்ணா வந்து உங்களுக்கு என்ன டவு டவுட்ஸ் வேணும் அப்படின்னாலும் சால்வ் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் கவ தகவல் வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து tata போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.